Venmurasu வெய்யோன் 22. பகுதி 3. சிறை பெருந்தாள் 10. வாசிப்பது சந்தீப். ராஜபுரத்தின் அளவுக்கு பொருத்தமில்லாமல் மிகப் பெரிதாக இருந்தது அரண்மனை. கங்கை வழியாக கொண்டுவரப்பட்ட இமயச்சாரலின் தேவதாரு மரத்தடிகளை தூண்களென நாட்டி அவற்றின்மேல் ஒன்றன்மேல் ஒன்றென எழுந்து குறுகிச் சென்று 12 குவை மாடங்களாக மாறி கொடிகள் தாங்கி வான்நீல பகைப்புலத்தில் எழுந்து நின்றிருந்த ஏழடுக்கு மாளிகை லாட வடிவம் கொண்டிருந்தது. அதன் அணைப்புக்குள் இருந்த பெருமுற்றத்தில் மணத்தன்னேற்பு விழவுக்கு என போடப்பட்டிருந்த அணிப்பந்தல் காலை இளங்காற்றில் அலையிளகி கொந்தளித்தது. மாளிகையின் அனைத்து உப்பரிகைகளிலும் வண்ணப்பட்டுக் கொடிகளும் மலர் மாலைகளும் யவன மென்சீலை திரைகளும் பீதர் நாட்டு சித்திரழினிகளும் காற்றில் உலைந்தாடு அது ஒழுகிச் சென்று கொண்டிருக்கும் பெருங்கலம் என்று தோன்றியது. அரண்மனையைச் சுற்றி அமைந்திருந்த 4 காவல் மாடங்களிலும் பெருமுரசங்கள் எச்சரிக்கை ஒலி எழுப்ப அதன் முகப்பில் காவலுக்கு நின்றிருந்த வீரர்கள் போர்க்குரலுடன் ஓடிச் சென்று தம் படைக்கலங்களை எடுத்துக்கொண்டு வாயில் நோக்கி வந்தனர். வந்த விரைவிலேயே துரியோதனனின் அம்புகள் பட்டு அவர்கள் மண்ணறைந்து விழுந்தனர். புரவிகள் அம்பு தைத்து உடம்பை விதிர்த்தபடி சுழன்றன. கர்ணன் கோட்டைக்கு மேலும் மாளிகை விளிம்புகளிலும் எழுந்த அவர்களை விழிமுந்தா விரைவில் கணை தொடுத்து விழச் செய்தான். 3 புரவிகளும் அவர்களை எதிர்கொண்ட காவல் படையினரை கலைத்து சருகை எரித்துச் செல்லும் தழல் துளி போல பந்தலை நோக்கிச் சென்றன. அவர்கள் சென்ற வழியெங்கும் புண்பட்ட படைவீரர்கள் விழுந்து துடித்து கையூன்றி எழுந்து கூச்சலிட்டனர். அணிப்பந்தலின் வாயிலில் நின்ற படைத்தலைவன் பாதி முறிந்த ஆணையுடன் கழுத்து அறுபட்டு விழுந்தான். அவனைத் தொடர்ந்து வந்த அமைச்சர் தோளில் பாய்ந்த அம்புடன் சுருண்டு விழ திரும்பி நோக்கிய நிமித்திகன் அக்கணமே உயிர் துறந்தான். அம்புகள் பறவை கூட்டங்கள் போல் உட்புகுந்து கூடி நின்றவர்களை வீழ்த்தி உருவாக்கிய வழியினூடாக 3 புரவிகளும் பந்தலுக்குள் நுழைந்தன. ஆயிரங்கால் பந்தல் பூத்த காடு போல் வண்ணமலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொலைவில் அரைவட்ட அரசர் நிறையில் கலிங்கத்தின் மணலுறவு நாடி வந்த அரசர்கள் அமர்ந்திருந்தனர். ஓசைகளில் இருந்தே என்ன நடக்கிறது என்று உய்த்தொடர்ந்த ஜெயத்ரதன் தன் வில்லை கையில் எடுத்தபடி எழுந்து அவை முகப்பை நோக்கி ஓடி வந்தான். அவன் கையில் இருந்த அம்புவில் உடைந்து தெரித்தது. அவன் திரும்புவதற்குள் அவன் அணிந்த பட்டுத் தலையணியை தட்டிச் சென்றது பிறிதொரு அம்பு. மீசையை முறுக்கியபடி ஜராசந்தன் தன் பீடத்தின் மேல் கால்கள் போட்டு பெருந்தோள்களை அகற்றி சிலையென அமர்ந்திருந்தான். அவன் விழிகள் துரியோதனனை நோக்கிக் கொண்டிருந்தன.
சினம் கொண்டு நிலையிழந்து பொருளிலா கூச்சலிட்டபடி ஜெயத்ரதன் ஓடி வந்தான். அவனுடைய இரு படைத்தலைவர்களும் அவனை வில்லுடன் அணுக ஒருவரிடமிருந்து வில்லை பிடுங்கி இன்னொருவரிடமிருந்து அம்பரா தோணியை வாங்கிக் கொண்டு போர்க்கூச்சலுடன் அவன் கர்ணனை நோக்கி வந்தான். அவனுடைய அம்புகள் கர்ணனை சிறிய பறவைகள் போல சிறகதற கடந்து சென்றன. அம்புகளைத் தவிர்க்கும் பிற வில்லவர்களைப் போல கர்ணன் உடல் நெளியவில்லை. அம்புகளுக்கு எளிதில் அவன் இரையாவான் என்ற எண்ணத்தை அது அளித்தது. ஆனால் அம்பு அவன் உடலை அணுகுவதற்கு அரைக்கணத்துக்கு முன்பு இயல்பாக சற்று விலகி அவற்றை தவிர்த்தான். அவனைச் சூழ்ந்து பறந்த அம்புகள் உடலெங்கும் மண்படிந்து விதைகள் பதிந்து மெல்ல நடக்கும் காட்டு யானையைச் சூழ்ந்து கொஞ்சி விளையாடும் சிட்டுகள் என தோன்றின. அவனில் இருந்து எழுந்த அம்புகள் வைரக்கல் திரும்புகையில் சிதறுண்டு எழுந்து சுழலும் ஒளிக்கதிர்களென வந்தன. அவன் அம்பு எங்கு வரும் என்பதை அவன் விழிகளைக் கொண்டு அறிய முடியவில்லை. அவனைச் சூழ்ந்து அணுக முயன்ற வீரர்கள் அலறிய வண்ணம் விழுந்தபடியே இருந்தனர். சடங்குகளில் ஈடுபட்டிருந்த சித்ராங்கதன் சிலகணங்களுக்குப் பின்னரே அனைத்தையும் புரிந்து கொண்டு அரியணையிலிருந்து எழுந்து இரு கைகளையும் வலிப்பு வந்தது போல் அசைத்து தன் படைவீரர்களை நோக்கி, விடாதீர்கள், சூழ்ந்து கொள்ளுங்கள், சூழ்ந்து கொள்ளுங்கள் என்று கூவினார். அவரது அமைச்சர்கள் அவை மேடையிலிருந்து இறங்கி ஓடி அணிமுற்றத்திற்கு வந்து அனைத்து கோட்டை வாயில்களையும் மூடுங்கள், நம் படையினர் அனைவரையும் அரங்குக்கு வரச் சொல்லுங்கள் என்றனர். பின்னால் படைகள் வருகின்றனவா என்று ஒருவர் கூவ, பின்னால் படைகள், பின்னால் படைகள் என பல குரல்கள் எழுந்தன. மூடுங்கள், அனைத்து வழிகளையும் மூடுங்கள் என படைத்தலைவன் ஒருவன் முழக்கமிட்டபடி ஓடினான். ஜராசந்தன் தன் அருகே குனிந்த படைத்தலைவனுடன் தாழ்ந்த குரலில் பேச பிற அசரர்கள் திகைத்தவர்கள் போல செயலற்ற கைகளுடன் விழித்த கண்களுடன் அமர்ந்திருந்தனர். பலர் ஜராசந்தன் எழப்போகிறான் என எதிர்நோக்கினர். யவனத்து மெய்ப்பை அணிந்திருந்த சித்ராங்கதன் வீரர்களுக்கு ஆணைகளை பிறப்பித்தபடி ஓடிச் சென்று அரச மேடையின் வலப்பக்கத்து பெருந்தூணை அடைந்ததும் கர்ணனின் அம்பொன்று அவர் மெய்ப்பையைச் சேர்த்து அத்தூணுடன் தைத்தது. அவர் திரும்புவதற்குள் பிறிதொரு அம்பு மறுபக்கத்தை தைத்தது. என்ன நிகழ்கிறது என்று அவர் எண்ணுவதற்குள் 12 அம்புகளால் அத்தூணுடன் அவர் முழுமையாக பதிக்கப்பட்டார். அம்புகளால் வீரர்களை வீழ்த்தியபடியே உரத்த குரலில் கர்ணன் கூவினான். அவையீர் அறிக! கலிங்கனின் குருதி உண்டு மீள என் அம்புக்கு விழுதொடும் கணம் போதும். அமைச்சர்கள் அறிக!
படைக்கலன்கள் இக்கணமே தாழ்த்தப்பட வேண்டும். பிறிதொரு அம்பு என்னை அணுகும் எனில் உபகலிங்கர் உயிருடன் எஞ்ச மாட்டார். சித்ராங்கதனின் முதல் மைந்தன் சித்ரரதன் மேடைக்குப் பின்னாலிருந்து ஓடிவந்து கைகளை உயர்த்தி, படைக்கலம் தாழ்த்துங்கள், படைக்கலம் தாழ்த்துங்கள் என்று கூவினான். அமைச்சர்கள் அவ்வாணையை ஏற்று கூவி பின்னால் ஓடினர். படைக்கலம் தாழ்த்துங்கள், ஒரு அம்பு கூட எழலாகாது. அவ்வோசை முற்றத்தை எதிரொலிகளென எழுந்த மறு ஆணைகள் வழியாக கடந்து சென்றது. சில கணங்களுக்குள் கலிங்கத்தின் படைகளனைத்தும் அசைவிழந்தன. ஜெயத்ரதன் உரத்த குரலில், எனக்கும் கலிங்க மன்னருக்கும் சாற்றுறுதி ஒன்றுமில்லை சூதன் மகனே என்றபடி நான் அதிரவில் நின்று துடிதுடிக்க கர்ணனை நோக்கி அம்புகளை ஏவினான். அவன் வில்லை உடைந்து தெறிக்க வைத்தது கர்ணனின் பிறையம்பு. அவன் மேலாடை கிளிமுக அம்பில் தொடுக்கப்பட்டு சென்று தரையில் விழுந்தது. சினந்து அவன் திரும்பி தன் படைத்தலைவனை நோக்குவதற்குள் அப்படைத்தலைவன் சுருண்டு அவன் காலடியில் விழுந்தான். பிறிதொருவன் அவனை நோக்கி வந்த விரைவிலேயே முழங்கால் மடித்து ஒருக்களித்தான். ஜெயத்ரதன் பின்னால் ஓட முயல்வதற்குள் கர்ணனின் வாத்துமுக அம்பு அவன் முன்னெற்றி முடியை வழித்துக் கொண்டு பின்னால் சென்றது. தலையைத் தொட்டு என்ன நடந்தது என்று புரிந்து கொண்டு அவன் திரும்புவதற்குள் அவன் வலக்காதில் அணிந்திருந்த குண்டலம் தசைத்துணுக்குடன் தெரித்தது. அவன் பாய்ந்து படைக்கல நிலை நோக்கி ஓட பிறிதொரு குண்டலம் தெரித்து அவன் முன்னால் விழுந்தது. இருகைகளையும் தூக்கியபடி அவன் அசைவிழந்து நின்றான். அவன் நெற்றியின் அமங்கலம் கண்டு அரசர்கள் சிரிக்கத் தொடங்கினர். முழந்தாளிட்டு அமர்க சிந்து நாட்டரசே என்று அவனை நோக்காது உரத்த குரலில் ஆணையிட்டான் கர்ணன். சினத்தால் சுளித்து இழுபட்டு முகத்துடன் கைகளை வீசி, சூதன் மகனே, சூதன் மகனே, சூதன் மகனே என்று ஜெயத்ரதன் கூவினான். ஓர் அம்பு வந்து அவன் கச்சையைக் கிழித்து செல்ல இடையாடை நழுவி கீழே விழுந்தது. அனிச்சையாக அதைப் பற்றிய கைகளுடன் பதறியபடி தரையில் அமர்ந்தான். பிறிதொரு அம்பு வந்து அவன் இரு கால்களுக்கு நடுவே தரையில் குத்தி நின்றது. அரசர்கள் வெடித்து சிரிக்க ஜெயத்ரதன் உடல் குறுக்கி அமர்ந்து நடுங்கினான். துரியோதனன் உரக்க நகைத்தபடி புரவியை திருப்பி பாய்ந்து மகளிர் நிலை நோக்கிச் சென்றான். உள்ளிருந்து உபகலிங்கனின் முதல் மகள் சுதர்சனை அவனை நோக்கி ஓடி வந்தாள். புரவியில் பாய்ந்து அணைந்து அவளை இடைவளைத்து தூக்கிச் சுழற்றி தன் புரவியில் அமர்த்திக் கொண்டான். திரும்பி கர்ணனிடம், அங்கரே, உங்கள் அரசி இங்குளாள் என்றான். கர்ணனின் புரவி முன்னால் பாய்ந்து அங்கு பரப்பப்பட்டிருந்த மங்கலப் பொருட்களையும் கனிகளையும் கிண்ணங்களையும் சிதறடித்தபடி மகளிர் பகுதிக்குள் சென்று பொன்பட்டு திரைச்சீலைகளால் மறைக்கப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்தது.
அங்கிருந்த பெண்கள் அலறியபடி சிதறி ஓடினர். பீடத்திலிருந்து எழுந்து சுவரோரமாக நெஞ்சை பற்றிக் கொண்டு நின்றிருந்த சுப்ரியை அவனைக் கண்டதும் இரு கைகளையும் முன்னால் நீட்டி பொருளற்ற ஒலி எழுப்பிக் கூவினாள். பாய்ந்து சென்று அவளை அள்ளித் தூக்கிய போது சித்ரரதன் ஓடிச் சென்று தன் தந்தையைத் தொடுத்த அம்புகளை பிடுங்க முயல எடக்கையால் அம்பு தொடுத்து அவன் தலைப்பாகையை பறக்கச் செய்தான். வலக்கையால் சுப்ரியையை தூக்கி தன் புரவியில் வைத்தபடி திரும்பிப் பாய்ந்து அவை முகப்புக்கு வந்தபோது மேலிருந்து சரிந்த வெண்ணிற திரைச்சீலை ஒன்று அவன் மேல் விழுந்தது. அம்பு நுனியால் அதை கிழித்தபடி முகில் பிளந்து வரும் கதிரவன் போல வெளிவந்தான். கைதூக்கி முழங்கும் குரலில், அவையோரே, அரசே, இந்த அவை விட்டு நாங்கள் நீங்கும் வரை இங்கு எவர் அசைந்தாலும் அக்கணமே உபகலிங்கரை கொல்வேன் என்று உறுதி சொல்கிறேன் என்று கர்ணன் கூவினான். ஆம், இன்னும் எங்கள் படைக்கலங்கள் போதிய அளவு குருதி உண்ணவில்லை என்று சொல்லி துரியோதனன் உரத்த ஒலியில் நகைத்தான். கர்ணனின் புரவியின் குளம்படிகள் அங்கிருந்த ஒவ்வொருவர் உடலிலும் விழுவது போல் அசைவுகள் எழுந்தன. மூங்கில் கால்களை கடந்து சிறிய பீடங்களை தாவி அணிப்பந்தலை கடந்து சென்றதுமே கர்ணன் முற்றிலும் திரும்பி புரவியில் அமர்ந்தபடி பந்தலை இழுத்து மேலே கட்டியிருந்த கயிறுகளை தொடர் அம்புகளால் அறுத்தான். கயிறுகள் அறுபட கடலலை அமைவது போல் வெண்பந்தல் துணிப்பரப்பு வளைந்து அங்கிருந்த அனைவர் மேலும் விழத் தொடங்கியது. மேலும் மேலும் அம்புகளை விட்டு பந்தலை அறுத்தபடியே அவன் முன்னால் சென்றான். அவனுக்குப் பின்னால் பந்தல் சரிந்தபடியே வந்தது. பின்னால் திரும்பிப் பார்த்து துரியோதனன், அப்படியே எரியூட்டிவிட்டு கிளம்பலாம் என்று தோன்றுகிறது கர்ணா என்றான். சிவதர் விரைவு விரைவு எனக் கூவினார். அரசே, நாம் இந்நகர் எல்லை விட்டு கடப்பதற்கு ஒரு நாழிகையே உள்ளது என்றார். ஆம், படைகள் நம்மை துரத்தக்கூடும் என்று துரியோதனன் சொன்னான். சிவதர், ஏற்புமண நெறிகளின்படி இந்நாட்டு எல்லை கடப்பது வரை நம்மை கொல்வதற்கு உரிமை இவர்களுக்கு உண்டு என்றார். அவர்கள் சிறு கோட்டை வாயிலை நோக்கிச் செல்ல அதை மூடியிருந்த கதவருகே கூடியிருந்த வீரர்கள் கூச்சலிட்டபடி வேல்களும் விற்களுமாக ஓடி வந்தனர். கோட்டையை திறப்பதற்காக நாம் காத்திருக்க முடியாது என்று கூவியபடியே கர்ணன் புரவியில் விரைந்தான். பக்கவாட்டில் திட்டி வாயிலொன்று உள்ளது. அது மடைப்பள்ளியை நோக்கி செல்லும் என்றார் சிவதர். அவர்கள் அணுகுவதை எதிர்நோக்கி நின்றிருந்த வீரர்களின் முன்வரிசையினர் அம்புபட்டு விழுந்து கொண்டிருக்க புரவிகள் திரும்பிப் பாய்ந்து துணை மாளிகையை அடைந்து படிகளில் ஏறி உள்ளே சென்றன. மாளிகை கூடங்களில் இருந்தவர்கள் கூச்சலிட்டபடி விலகியோடினர். பித்தளைக் கலங்களும் செம்புருளிகளும் ஓசையுடன் உருண்டன. திரைகள் கிழிபட்டு அவர்கள் மேல் ஒட்டி வழிந்து பின்னால் பறந்தன. உள்ளறைகளுக்குள் நுழைந்து பின்பக்க இடைநாழியை அடைந்து அப்பால் தெரிந்த தெருவில் பாய்ந்தோடின புரவிகள்.
அவர்கள் வெளியேறிவிட்டதை முரசுகள் கூவியறிவிக்க கலிங்கர் கோட்டை வாயிலை திறக்கத் தொடங்கினர். மரத்தாலான நகரச் சாலையில் பெருந்தாளமிட்டு விரைந்தோடிய புரவிகளை அங்கிருந்த கலிங்கப் படைகள் துரத்தின. மாளிகைகளின் உப்பரிகைகளிலும் திண்ணைகளிலும் எழுந்த கலிங்கத்து மக்கள் திகைத்து பரபரப்பு கொண்டு அவர்களை நோக்கி கூச்சலிட்டனர். சுப்ரியை அவன் தூக்கிச் சுழற்றியதில் தலைச்சமன் குலைந்திருந்தாள். புரவி சீர்விரைவு கொண்டபோது மீண்டு வெறி கொண்டவள் போல் குதிரையின் பிடரியை அறைந்தும் கர்ணனின் புயங்களை கடித்தும் திமிறினாள். அவன் அவளை இறுக்கி உடலை வளைத்து குதிரையின் பிடரியுடன் அழுத்திக் கொண்டான். வலி தாழாமல் அவள் கூச்சலிட்டாள். சூதன் மகனே, சூதன் மகனே என்று சுப்ரியை கூச்சலிட்டாள். நான் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அவருக்கு மலர் மாலையிட எழுந்துவிட்டேன் என்றாள். கர்ணனின் விழிகளும் செவிகளும் போர் நோக்கி கூர்ந்திருந்தமையால் அவன் அவள் சொற்களை கேட்கவில்லை. மேலிருந்து வீசப்பட்ட தீப்பந்தம் ஒன்று தன்னை அணுகுவதை உணர்ந்து புரவியை திருப்பி அதைத் தவிர்த்து முன்னால் பாய்ந்த கர்ணன் மீண்டும் திரும்பி, என்ன சொன்னாய் என்றான். அவள் உதடுகள் வெளுத்திருக்க விழிகள் இமைகளுக்குள் சென்றன. என்ன சொன்னாய், என்ன சொன்னாய் என்று அவன் கேட்டான். கோட்டை பெருமுரசு முழங்க கதவைத் திறந்து வெளிவந்த கலிங்கத்தின் படைவீரர்கள் அருகிருந்த அரச மாளிகையின் இரு இடைவெளிகளிலிருந்து பெருகி அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தனர். அவளைத் திருப்பி குதிரைப்பிடரியின் மேல் இருகைகளையும் கால்களையும் தொங்கவிட்டு அமைத்து தன் தொடைகளால் அவள் கால்களைக் கவ்வி குதிரை வயிற்றுடன் இறுக்கிக் கொண்ட கர்ணன் இருகைகளையும் விடுதலை செய்து அம்புக்கும் வில்லுக்கும் அளித்தான். அவன் முன் ஏவல் தெய்வங்களைப் போல அம்புகள் காற்றை நிறைத்து வழி அமைத்தன. அவை தீண்டிய வீரர்கள் அக்கணமே அலறி விழுந்தனர். இவ்வழியே, இவ்வழியே என்று சிவதர் கூவிக் கொண்டிருந்தார். துரியோதனனின் உடலை இருகைகளாலும் இறுகப் பற்றியபடி அம்புகளிலிருந்து தன்னை காப்பதற்காக நன்றாகக் குனிந்து குதிரைப்பிடரியில் முகம் ஒட்டி அமர்ந்திருந்தாள் சுதர்சனை. துரியோதனன் அவள் கால்களை தன் கால்களால் கவ்வி குதிரை விலாவுடன் அழுத்தியபடி இரு கைகளாலும் அம்புகளை ஏவியபடி கர்ணனை தொடர்ந்து வந்தான். அவன் முகம் களிவெறியால் விழிகள் விரிந்து பற்கள் தெரிய வாய் திறந்து தெய்வமிழந்தவன் போலிருந்தது. பெருஞ்சாலை விட்டு விலகி குறுகிய துணைப்பாதைக்குள் திரும்பி துடிமுழவின் விரைத்தாளத்தில் சென்று அதன் சந்திகளில் மும்முறை திரும்பி குறுவழிகளில் மடிந்து இரு சிறிய மாளிகைகளின் இடைவெளி வழியாக சென்றனர். சிவதர் முன்னால் சென்றபடி, என்னைத் தொடருங்கள் அரசே, இங்கு பாதை உள்ளது என்றார். தங்களைத் தொடர்ந்து வந்த வீரர்களை அம்புகளால் தடுத்தபடி இருவரும் சென்றனர். துரியோதனனின் உடலில் அம்புகள் பாய்ந்து நின்றிருப்பதை கர்ணன் கண்டான். அவன் நோக்குவதைக் கண்டதும், ஒன்றுமில்லை அங்கரே, எளிய புண்களே இவை.
முன் செல்க என்றான் துரியோதனன். புரவிகளின் விரைவை குறைக்காமலேயே சாலையிலிருந்து குறுங்காட்டை அணுகி தாவிச் சென்றனர். புதர்களுக்கு அப்பால் எழுந்த பச்சைக் கோட்டையை அணுகியபோது கர்ணன் திரும்பி நோக்கினான். தொலைவில் அவர்கள் சென்ற வழியைத் தேரும் கலிங்கர்களின் ஓசை கேட்டது. இதோ, இதுதான் என்று சிவதர் கூவினார். அவர்கள் வந்த பாதை திறந்திருந்தது. அங்கு மஞ்சள் துணியை ஆட்டியபடி வீரர்கள் நின்றிருந்தனர். பின்பக்கம் கலிங்க வீரர்கள் அவர்கள் சென்ற வழியை புதர்களில் புரவிகள் வகுந்திருந்த வகிடைக் கொண்டே அறிந்து கொண்டு இங்கே, இதோ என கூச்சலிட்டனர். நாம் விரைவழிய முடியாது. புரவிகளை நிறுத்தாமலேயே மேலேறி செல்ல வேண்டும் என்று முன்னால் சென்றபடியே சிவதர் கூவினார். புரவிகள் நம் எடையுடன் ஏற முடியுமா என்றான் துரியோதனன். முழுவிரைவில் வாருங்கள். புரவிகளால் நிற்க முடியாது. முன்னரே ஏறிய வழியென அவற்றின் நுண்ணுள்ளம் அறிந்திருக்கும். ஆகவே அவை கடந்து பாயும் என்றபடி முழு விரைவில் சிவதர் பாய்ந்து சென்றார். என் எடை மிகுதி சிவதரே. என்னுடன் இளவரசியும் இருக்கிறாள் என்றான் துரியோதனன். வேறு வழியில்லை என்று கூவினார் சிவதர். சிவதரின் புரவி முழுவிரைவில் தடதடத்தபடி பாய்ந்து கோட்டைச் சுவர் அருகே சென்றதும் அரைக்கணம் திகைத்து பின்புட்டம் சிலிர்த்து வால் சுழற்றியது. ஆனால் நிற்க முடியாமல் உரக்க கனைத்தபடி அதே விரைவில் 5 முறை குளம்பெடுத்து வைத்து சற்றே சரிந்து கோட்டையின் மண்சரிவில் ஏறி மறுபக்கம் பாய்ந்து ஓசையுடன் மண்ணில் இறங்கி வலிகொண்டு கனைத்தபடியே ஓடியது. கர்ணன் ஆழ்ந்து மேலும் ஆழ்ந்து என 3 முறை தன் குதிமுள்ளால்.